السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னமின் அக்பரில் கபாயிர், பாவங்களில் பெரும்பாவத்தில் ஒன்று தன் தந்தையை பெற்றோர்களை திட்டுவது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இருந்த சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், பெற்றெடுத்த தந்தையை பெற்றெடுக்கப்பட்ட பிள்ளைகள் திட்டுவார்களா என்று ஆச்சரியத்தோடு கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிறர் தந்தையை பிறர் பெற்றோரை இவர் திட்டுகிற பொழுது யார் திட்டு வாங்கினாரோ அவர் திருப்பி என்ன செய்வார்? இவரின் தந்தையை திட்டுவார். இப்ப இவர் அவர் தந்தையை திட்டுவதால் அவர் இவர் தந்தையை திட்டுகிறார். எனவே தன் தந்தையை திட்டுவதற்கு இது சமம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். பொதுவா அப்படித்தானே, நாம பேசிட்டே இருக்கோம், சண்டை பிரச்சனை வந்துருச்சு, ஒப்ப அப்படி இப்படிடா அப்படின்னு சொல்லிட்டா அவன் ஏத்து பாட்டு என்ன செய்வான்? உங்க அப்பா இப்படி இல்லை அப்படின்னு சொல்லுவானா இல்லையா? இப்ப இது திட்டுறதுக்கு காரணம் யாரு? முதல்ல யார் திட்டினாரோ அவர் தானே காரணம். அதான் ரசூலா சொல்றாங்க, இப்படி பிறர் தந்தையை பெற்றோரை திட்டுவதால் அவன் உன் பெற்றோரை திட்டுகிறான் அல்லவா, இந்த செயலுக்கு இந்த செயல் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய பாவத்தை கொடுக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு திட்டுறது அப்படிங்கிறது சர்வ சாதாரணமாகி போச்சு. சின்ன பிள்ளைங்களிலிருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் ஏசுவது என்பது என்னமோ ஒரு பெரிய சாதனை செய்வது போன்று நினைத்துக் கொண்டு திட்டிக் கொண்டிருக்கிறோம். அதிலும் சில பேர் திட்டுவதற்கு தகுதியே இல்லாமல் சும்மா எதையாவது ஒன்று கேட்டவனு திட்ட ஆரம்பிச்சாரு. செல்லா சொல்றாங்கல்ல, நாம ஒரு ஆளை திட்டுறோம் அப்படின்னா அந்த திட்டுதலுக்கு அவர் தகுதி உள்ளவராக இருந்தால் இவரின் திட்டு அவருக்கு போய் சேரும். அவர் திட்டுவதற்கு தகுதியே இல்லாமல் இருந்தால் இவர் திட்டினார் அல்லவா, உதாரணத்துக்கு நாசமா போனவனேன்னு சொல்லிட்டாரு, அல்லது விளங்கா போவான்னு சொல்லிட்டாரு. இந்த இவர் விளங்காம போகணும் யார்கிட்ட யாரை பார்த்து சொன்னாரோ அவர் எந்த தப்புமே செய்யல. இவர் விளங்காம போன அவர் சொன்னா செல்லா சொல்றாங்க, இந்த திட்டு அவருக்கு மீண்டும் அவரையே சேரும். விளங்காம போன அடுத்தவங்க பத்தி சொன்னா அந்த விளங்காம போன நம்மள நாமளே நான் விளங்காம போட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு அர்த்தம் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இர்பாது இப்னு ஹிமார் என்கிற ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க, யார சொல்லலாம் என்ன ஒரு மனுஷன் திட்டிட்டே இருக்கிறான் அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, திட்டுபவன் சைத்தான், எனவே நீங்கள் அமைதிகாரங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் நாயகமும் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஒரு ஆள் வந்தாரு, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா ரொம்ப கடுமையா திட்டுறார். திட்டினா அபூபக்கர் தான் அமைதியா இருக்கிறார். பொதுவா பொறுமையின் சிகரம், இன்னும் ரசூல் பக்கத்தில் இருக்கிறாங்க, அதனால நம்ம திருப்பி திட்டக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப அமைதி காமிக்கிறாங்க. இவர் அமைதியா இருக்கிறது இவர் நினைச்சுட்டாங்கன்னா பிளஸ்ஸா நினைச்சுக்கிட்டார். இப்போ சரியான கோலம் போல தெரியுது, நம்ம என்ன திட்டினாலும் வாங்கிக்குவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நல்லா திரும்ப திரும்ப திட்டுற. திரும்ப திரும்ப திட்டின உடனே செல்லாத பக்கத்துல உட்கார்ந்து சிரிக்கிறாங்க. சிரிச்சோன்னு அபூபக்கர் நாயகத்துக்கு என்ன வந்துருச்சு? கோபம் வந்துருச்சு. என்னடா நம்மளை திட்டுறான், நம்ம அமைதியா இருக்கிறோம், செல்லாசம் சிரிக்கிறாங்களே, இப்ப நம்ம கையால் ஆகாதல நினைச்சிட்டாங்களோ அப்படின்னு அபூபக்கர் நாயகத்துக்கு வேகம் வந்துருச்சு. உடனே நினைச்சாங்க, எவன் திட்டுனானோ அவனை திருப்பி திட்ட ஆரம்பிச்சாங்க பாருங்க. சல்லதாசன் முகம் சுண்டி போய் அந்த இடத்துல எஞ்சி போயிட்டாங்க. இப்ப அபூபக்கர் நாயகம் விளங்குறாங்க, அவன் திட்டுனா நான் அமைதியா இருந்தேன், திட்டிட்டே இருந்தான் அமைதியா இருந்தேன், அவன் திரும்ப திரும்ப திட்டினா நானும் அமைதியா இருந்தேன், ரசூல் சிரிச்சாங்களே, இப்ப நம்ம கையாலாக ஆளாகிட்டோமோ நினைச்சிட்டு நான் திரும்பி தானே திட்டினேன், நபி எஞ்சி போயிட்டாங்களே, என்னன்னு புரியலையே அப்படின்னு சொல்லி பின்னாலே போறாங்க. யார் சொல்லலாம், அவன் திட்டுனா நான் அமைதியா இருந்தேன், திரும்ப திரும்ப திட்டுனா அமைதியா இருந்தேன், திட்டும் போது நீங்க சிரிச்சீங்க, இப்ப நான் கோழை ஆகிட்டணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வேகம் வந்து நான் திருப்பி திட்டினேன், நீங்க எஞ்சி போயிட்டீங்களே, என்னன்னு ஒண்ணு புரியலையே அப்படின்னு சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவன் திட்டுனா நீங்க அமைதியா இருந்தீங்க, ஏன் சிரிச்ச தெரியுமா? ஒரு மலக்கு ஒரு மலக்கு அல்லாஹ் உங்களை அனுப்பி வச்சான், அவன் திட்ட திட்ட அந்த மலக்கு அவனை திருப்பி திருப்பி திட்டினாரு, அதை பார்த்து நான் சிரிச்சேன். நீங்க எப்ப திட்டினீங்களோ அந்த மலக்கு இடத்துல இருந்து அகன்னுட்டாரு, மலக்கு போன பிறகு எனக்கு என்ன அங்க வேலை இருக்கு அப்படி நானும் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்ம திட்டுற திட்டுற அளவுக்கு நடந்துக்கவும் கூடாது, நம்ம பிறரை திட்டவும் கூடாது. ஒருவேளை திட்டினா பொறுமையும் காக்கணும். அதுக்காக நாம ஸல்லல்லாஹு காலத்திலையும் வாழல, நம்மளும் ஒரு மனிதர் தானே, முடிந்த வரைக்கும் பொறுமை காக்க வேண்டியதுதான். அதுக்காக நம்ம ரொம்பவும் கொட்டை கொட்டை குடிமோன்னு முட்டாளு, குனிய குனிய கொண்டு போகணும் முட்டாளுங்கிற மாதிரி சதா சொல்லுவாங்கல்ல, ஒருத்தனுக்கு கோபம் மூட்டப்பட்டு, ஒருத்தனுக்கு யதார்த்தமான கோபம் என்பது வேற, ஒருத்தனை வேணுக்குன்னு ஒருத்தன் கோபம் மூட்டிட்டே இருக்கிறான்னு வச்சுங்களேன், அவனுக்கு கோபமே வரல, சூடு சோறுனே இல்லைன்னா கழுதைக்கு சமம் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப கோபமும் வரணும், முடிஞ்ச வரைக்கும் மனுஷனும் நம்ம நம்மளை பாதுகாத்துக்கணும், தற்காத்து கொள்ள வேண்டும், கோபத்தை அடக்க வேண்டும். அந்த கோபத்தை நம்ம அடக்கிறதுனால நம்மளை வந்து ஒண்ணும் இல்லாத பையன், என்ன கொட்டினாலும் என்ன கேவலம் பேசினாலும் கண்டுக்க மாட்டான், இவன் பொறுத்துட்டு போயிட்டு இருப்பான், ஏன்னா இவனோட வேலை அப்படி அப்படிங்கிற மாதிரி நினைச்சுன்னு வச்சுங்களேன், அதுவும் அழகல்ல. அப்ப கோபப்படுற நேரத்தில் கோபப்படணும், கோபத்தை அடக்கிற நேரத்தில் அடக்கணும். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இன்னைக்கு குழந்தைகளை எடுத்துக்கொண்டால் ஒரு குழந்தை ஒரு குழந்தை சண்டை போடுறான் அப்படின்னா, இவன் சண்டை போடுறத பார்த்தா மெட்ராஸ் பாசை ரொம்ப அசிங்கமான பாசை, ரொம்ப கேவலமான வார்த்தைகள். எந்த அளவுக்கு அப்படின்னா, இவன் அம்மாள் அவன் பண்ற மாதிரி, அவன் அம்மாள் இவன் பண்ற மாதிரி வார்த்தையெல்லாம் ரொம்ப தடிப்பமான வார்த்தைகள். அது எப்படின்னா சர்வசாதாரணமா ஃப்ரெண்ட்ஸும் ஃப்ரெண்ட்ஸும் பேசிக்குவான், பேசும்போது நினைச்சுவான் இவன் ஆத்தாவை எழுப்பான், இவன் ஆத்தாவை எழுப்பான், இது என்னமோ ஒரு நல்ல வார்த்தை மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் காப்பாத்து, எவ்வளவு கேவலமான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை இஸ்லாமிய சமூகத்து மக்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் கூட இன்னைக்கு நிறைய பேச ஆரம்பிச்சாங்க. நிறைய நம்முடைய முஸ்லிம் குழந்தைகள் அசிங்கமான வார்த்தைகளை, தவறான வார்த்தைகளை நிறைய பயன்படுத்துறாங்க. பெற்றோர் நினைச்சோம் அப்படின்னா, எப்பா தவறான வார்த்தை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, நாளைக்கு அல்லாஹ் சொர்க்கத்துல ஒரு மாளிகை எழுப்பியிருக்கிறான். அந்த மாளிகை எப்படிப்பட்ட மாளிகைன்னா ரொம்ப ரம்மியமா இருக்கும், பார்த்தாவே அவ்வளவு அழகா இருக்கும். எந்த அளவுக்கு அப்படின்னா, மாளிகைக்கு உள்ள போயிட்டு நீங்க சொர்க்கத்தை பார்த்தா சொர்க்கமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு கண்கொள்ளா காட்சி ஒரு மாளிகை. சரி, சொர்க்கத்திலிருந்து வெளியே பா வெளியிருந்து பார்த்தோம்னா அந்த மாளிகைக்குள்ள அல்லாஹ் எப்படி கட்டியிருக்கா அப்படிங்கிறது அவ்வளவு ரம்மியமா தெரியும். உள்ள இருந்து வெளியே பார்த்தாலும் வெளியே தெரியும், வெளியே இருந்து அந்த மாளிகை பார்த்தாலும் உள்ள மாளிகை அழகா தெரியும். அப்படிப்பட்ட மாளிகை சொர்க்கத்தில் தயாரிக்கப்பட்டிருக்கிறது சொல்லும் பொழுது சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் சொல்லலாம் இது யாருக்கு அப்படின்னா, சல்லல்லாஹு லிமன் அதாபல் கலாம, பேசுகிற பொழுது யார் நல்ல வார்த்தை பேசுகிறார்களோ அவர்களுக்கு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திட்டது பெரும்பாவம். நம்ம திட்டாம நல்ல வார்த்தை பேசுனா சொர்க்கத்துல மிக உயர்ந்த மாளிகை இருக்குது. இப்படிங்கிற செய்திய நம்ம பிள்ளை இன்னொரு பையன் பேசும்போது தடித்தமான வார்த்தை பேசுனா காதை பிடிச்சி, மா தம்பி இப்படி பேசக்கூடாதுடா, நீ அவன் அத்தா பேசுறா அவன் உங்க அத்தா பேசுவானா இல்லையா, அப்ப என்ன திட்டுறதுக்கு நீ காரணமா இருக்கு இல்லையா அப்படின்னு நம்ம பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லணும். ஆனா இன்னைக்கு எப்படின்னா, பையன் இன்னொரு பையனை திட்டினா, ஒரு பெரிய ஆளை திட்டினா, பத்தியா என் பையன் எப்படி பெரிய ஆளை திட்டுறான் பாத்தியா, எப்படி எதிர்க்கிறான் பாத்தியா அப்படின்னு நம்ம சிரிச்சுட்டு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு போயிட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு அடுத்த பெரிய ஆளை திட்டுறவன் நாளைக்கு நம்ம பிள்ளை கண்டிக்கும் போது திருப்பி திட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் போகுது, திட்டிடுவானா இல்லையா? ஏன் பல பேரை பார்த்து திட்டி திட்டி பார்த்துட்டான், யாரும் ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்னா கடைசி நினைச்சுவான், பெத்த தாப்பனையும் தாய் திட்டுவானா இல்லையா? அப்ப நம்ம திட்டு வாங்காம இருக்கணும்னா நம்ம பிள்ளை பிறர் பிள்ளையை திட்டாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். நம் பிள்ளைகளோட வாயில் அசிங்கமான வார்த்தைகள் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் அது சிறந்த வாழ்க்கை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு நல்லதை பேசு பேசுவதற்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
ஸல்லல்லாஹு.